இப்போ நாங்க வந்து கவரப்பேட்டைக்கு போறோம். என்ன ஊரு? ARAMBAKKAM. எங்க போறோம் இப்போ நம்ம?
இப்போ வந்து ARAMBAKKAMன்ற ஒரு ஊரில் கல்லுக்கு போகிறோம். இது வந்து நைட்டு ஒரு சடனாக அன்எக்ஸ்பெக்டடாக நடந்த இந்த விஷயம். நைட்டு ஒரு ஒன்பதரை இருக்கும். டக்குன்னு எப்போவுமே சண்டேனா வெளியே போயிடுவோம்.
ஒன்பது இருக்கா, ஒரு பத்து இருக்கும்.
அதனால் சும்மா ஒரு குரூப்பில் வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு கிடையாது, we are brothers. ஒரு மெசேஜ் போட்டேன், தம்பிங்க ரெடி ஆகிட்டாங்க, கிளம்பி போயினே இருக்கிறோம்.
இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்?
இங்கேருந்து ஒரு கரெக்டாக ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்ரு, ஒன்றரை மணி நேரம் ஆகிடும்.
எவ்வளோ நேரம் ஆகும் போகிறதுக்கு? ஓகே, அங்கே போய் என்னென்ன பண்ண போகிறேன்?
அது வந்து நீங்கள் அங்கே வந்து பாருங்கள், அப்போ தான் அதோட அருமை உங்களுக்கு தெரியும்.
ஆஹா, லைட்டாக பேசுகிறாரு.
மீதி என் தம்பிங்க இருக்காங்க, அவங்ககிட்ட கேளுங்க.
இந்த இந்த வாட்டி என் ஆட்கள் ரொம்ப கம்மியா இருக்கு, அஞ்சு பேர் தான் இருக்கும். என்ன ஆச்சு? யார் யார் வரல? என்னென்ன காரணம் சொல்றாங்க?
இல்ல முக்கியமா பர்னபான்னு ஒருத்தர் இருக்கான். நம்ம பைக்ல கேட்டாதான் பைக் இல்ல வரல, இன்ஜின் ஆயில் இல்லைன்னுவான். சரி அவனுக்கோசரம் நாங்கள் ட்ரெயின்ல ட்ரிப்பு போட்டோம். லா- வாரத்துல அந்த அஞ்சு நாள் ஆ- ஆறு நாள் வரேன் போயிடலான்னுவான். அந்த ஞாயிற்றுக்கிழமை ஃபோன் பண்ணா இல்ல ப்ரோ நான் வரல ப்ரோ, சர்ச்சுக்கு போறேன் ப்ரோ, கடவுள் பிள்ளை ஆயிடுவான்.
ஒன்பது நாள்ல நின்ன ஒரே குழந்தை நான் தாங்க.
அவனோட அந்த கடவுள் கடவுள் மைண்ட் செட் வந்துட்டானா இந்த மாதிரி ஒரு அரை சொல்லிருவான், நாங்க போற ட்ரிப் மட்டும் நான் கடவுள் ப- சர்ச்சுக்கு போறேன்ட்டு. நாங்க கிளம்பிட்டோம்னா அப்படியே மறுபடியும் பத்துட்டு மதியம் ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு வந்து சாப்பிட்டு பொம்மை சேனல் பார்த்துட்டு அப்படியே ஃப்ரெண்டு கூட சுத்துவோம்.
பொம்மை சேனல்ல
அவன் அப்படிதான் அவன் குழந்தை கிட்டு ப்ரோ. அவன் ரைட்டா
கிட்ட கிட்ட என்னன்னு அர்த்தம்? ஃபுல் ஃபார்ம் என்ன?
கிட்டுலாம் நல்ல பையன், வீட்டுல அ- அமைதியா இருப்பான், யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டான்.
வா உள்ள நில்லு. ஆ சொல்லு.
ஐயா ரஞ்சிதா பத்தி வட்டி சொல்லுவான் இப்போ.
ஏய் நான் மோகன் நான் மோகனை பத்தி சொல்றேன். மோகன்னா இப்போ வந்து நான் வந்து யாரை பத்தி சொல்ல போறேன்னா மோகன் தான். அவர் வந்து எப்படின்னா குரூப்ல ஏதாவது ட்ரிப்பு பிளான் போட்டோம்னா அவர் வாய்ஸ் மெசேஜ் மட்டும்தான் இருக்கும் ஃபுல்லா. போயிடலாம் ப்ரோ, இதோ வந்துடலாம் ப்ரோ, இதோ வந்து ப்ரோ நான் இல்லாமையா இப்படிலாம் சொல்லுவாரு. ஆனா கடைசி ஒரு நாள் முன்னாடி சொல்லுவாரு பாருங்க, ப்ரோ எங்க வேலையில ஆளுங்களே இல்லை ப்ரோ, நான் தான் ப்ரோ போகணும் ஞாயிற்றுக்கிழமை.
ப்ரோ சாரி ப்ரோ அப்படின்னு கேட்டுருவாரு. மறுபடியும் இன்னொரு ட்ரிப்பு பிளான் போட்டா மறுபடியும் இந்த மாதிரி ஓவரா பேசுவாரு, அப்புறம் வரமாட்டாரு.
ஏன் இப்படி பாக்குற?
அவரோட பேச்சு பேசுறது ஃபுல்லா ஃபுல்லா வந்து பிரியாணி குருமாவோட கலந்து கொடுத்துருவாரு எல்லாருக்கும்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
இப்போ வந்து நம்ம பாலாஜி வந்து நம்ம ரஞ்சித் அண்ணா பத்தி பேசுறாரு.
புதுசா இருக்கு.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
ஓய் பாலாஜி
ஏய், நீ தான் பேசணும், பேசு. புயலை பத்தி யார் பேசுறா?
பேசுறா பேசுறா.
நீயே பேசுறா புயலை பத்தி.
அண்ணா ரஞ்சித் அண்ணா பத்தி எனக்கு தெரியாது.
ஒரு நாள் நினைச்சதே மொத்தத்துல வச்சுருக்கு.
ஏய் பாலாஜி,
டேய்,
ரஞ்சித் அண்ணா பத்திடா.
நாங்க குரூப்ல மொத்தம் நாங்க மூணு பேர் தான் ரிப்ளை பண்ணுவோம். மத்தவங்க இருக்கிறவங்க எல்லாம் சும்மா பார்த்துட்டு ஏதோ இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பார்த்து பார்த்துட்டு போயிடுவாங்க. அதுல சில பேர் இருக்கிறாங்க, செய்தியை அனுப்பிச்சு விட்டுன்னு இருப்பான், ரீல்ஸா அனுப்பிச்சு விட்டுன்னு இருப்பாங்க.
யார்?
முருகா செய்தி
ஏதாச்சும் அவன் பேர் சொல்லி நீ பேசுறான்னு சொன்னா கூட எந்த ரியாக்டும் இருக்காது. ஏதோ சப்ஜெக்ட் மாதிரி அவரு இருப்பதா தெரியாது, இல்லைன்னா தெரியாது. சரி இப்ப என்ன வாணா ட்ரிப்புக்கு போகலாம் ட்ரிப்புக்கு போகலான்னு. சரி ஏதாச்சும் பக்கத்துல இருக்கிற இந்த ARAMBAKKAM தடா கூப்பிட்டாலே போறது அஞ்சு பேர் தானே. குரூப்ல பார்த்தா இது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி எட்டு பேர் இருக்கிறாங்க.
முப்பது பேர் மேல இருக்கும்.
என்ன ப்ரோ எங்கேயும் போலியா?
ஆனா இப்ப போ போ- போறது வெறும் வெறும் பத்து பேருக்குள்ளதான் போகுமா?
பத்தே இல்லை, நீ எண்ணி பார்த்தா அஞ்சு பேர் தான்.
பத்து கூட இல்ல, அஞ்சு பேர் தான்.
இல்ல இல்ல, நார்மலா இன்னைக்கு வந்து அஞ்சு பேர் தான்.
ம்
ஆனா போறது ரெகுலரா போறது.
ரெகுலரே பத்துன்றீங்க, அந்த பத்துல அஞ்சு அவுட்டு.
பத்து. ஆமா
கேட்டா நேற்று லேட்டா தூங்குனேன். எப்போ பத்து மணி லேட் ஆகுங்களா? நான் ரெண்டரை மணி தூங்குனேன். பாக்கெட்ல பேஸ்ட் வச்சுட்டு வந்துக்கிறேன்.
ம்
போகும்போது பல்ல வலிக்கிட்டு அப்படியே அங்கே சாப்பிட்டுக்கலான்ட்டு. சில பேர் தூங்க முடியும்.
இதோ இவரு பேஸ்ட் பிரஷ் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்தாரு. விஜய் பத்தி நீங்க ரெண்டு பேரும் சொல்லுங்க.
சொல்றா பாலாஜி.
சார் ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன சொல்றது,
அவர் வந்து விஜய் விஜய் எப்படின்னா நைட்டு சொல்லிடுவாரு, காலையில எழுப்புறீங்கடா,
நாங்க ஏதோ சொல்ல எங்க யூடியூப் சேனல் நைட்டு பார்த்து நீங்களே தெரிஞ்சுங்க எல்லாத்தையும்.
ஃபோன் பண்ணா எடுங்கடா, ஃபோன் பண்ணா எடுங்கடாரு. ஆனா நாங்க ஃபோன் பண்ணுவோம், போனை கட் பண்ணிட்டு சைலண்ட்ல போட்டு தூங்குவாரு.
வேற.
இது ஒரு இது ஒரு சடத்து முக்கா டப்புன்னு பாரு, இது வரம் தெரியுமா?
போங்க போங்க, நீங்க போங்க.
இது எங்க வண்டி? நாங்க ட்ரிபிள்ஸ் போவோம், ஃபோர்ஸ் போவோம், ஃபைவ்ஸ் போவோம். அதை கேட்க நீங்க யாரு?
ப்ரோ இது வந்து இது கலப்படம் எதனா இருக்குமா அதில்?
கலப்படமும் இருக்கும். நான் வந்து இறக்கி வச்சுட்டு போனது காலையில்.
அதனால இதில் கலப்படம் இருக்காது, ஒரிஜினல்.
சொல்லுங்களா?
அச்சு நாக் அவுட் பண்ண போறோம்.
நாக் அவுட் அதில் ஷார்ட்ஸ் இல்லை, வேறு ஃபோனில்.
ஏ வடி வடி இதெல்லாம் மெயின் செகண்ட் வாடா வர்றா.
நான் எடுக்கல.
ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ் மாதிரி இருக்குமா?
குடிக்க மாட்டோம், வெயிட் பண்றோம், போயிடுவாங்க.
இல்ல, இது மட்டும் வாங்கிக்கோங்க ஒரு பிளேட்.
ஒரு கிலோவா?
ஒரு பிளேட்டு நூறு ரூபாய், எழுபது ரூபாய்.
எவ்வளோ ஒரு பிளேட்டு?
பாட்டி அங்கேயே ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தோம் பாட்டி.
ஏதா காட்டு ஐம்பது ரூபாய் கறி காட்டா பார்க்கலாம்.
ஆ எவ்வளோ கறி?
எழுபது ரூபாய், நூறு ரூபான்னு விற்கிறேன்.
என்ன கறி அது?
நாட்டுக்கோழி கறி. பாரு.
நாட்டுக்கோழியா?
ஆமா, இந்த பாரு, இது பாரு, நாட்டுக்கோழி தான். எழுபது ரூபாய்க்கு தான் இருக்கு கறி. நான் வீட்டுக்கு போய் எடுத்துன்னு வரேன்.
காலி ஆயிடுச்சா இல்ல இவ்வளவுதான் இருக்கா?
ஆ, கொஞ்சமா எடுத்துன்னு வந்தேன். ஒரு ரெண்டு பேர் தான் வாங்கிக்கினாங்க. நான் அடுப்பு மேல இருக்கிறதே இதோ தண்ணியா இருக்குது பாருங்க. இதே எடுத்துன்னு வந்தேன், அவங்க சாப்பிடுறாங்கன்ட்டு. அதை ஒரு பிளேட்.
சரி இருங்க, போடாதீங்க. இவங்க வாங்கி கறி வாங்கின்னு வர போயிருக்காங்க. அதான் என்னன்னு தெரியல எங்களுக்கு.
இன்னும் எங்க வாங்குவாங்க? போய் வந்தீங்களா?
போய் தானே வந்தது.
வேற எதனா இருக்கா?
இல்லப்பா, இந்த முட்டை காட்டினேன்.
முட்டை எவ்வளோ?
பதினஞ்சு ரூபாய்.
கருவாடு எவ்வளோ?
கருவாடு மூணு பீஸ் இருபது ரூபாய்.
மூணு பீஸ் இருபதா? முட்டை எவ்வளோ சொன்னீங்க?
பதினஞ்சு ரூபாய்.
பதினஞ்சு ரூபா ஒரு முட்டை.
பொற்காலம் இனிதே ஆரம்பம்.
இங்கே வைக்காத கருவாடு.
அவன்கிட்ட ஊருக்கு வந்தவன் எடுத்துன்னு வந்துருவான்.
பாலாஜி, கல்லை பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன தோணுது?
கல்ல பண்ண குடிக்கணும்னு தோணுது.
கல்ல பார்த்தா நாய் தான் பக்கத்துல போயிட்டு
நான் ஃபர்ஸ்ட் அதான் கறி கறியெல்லாம் திறந்து வச்சிட்டேண்ணா. சைடிஸ் இப்போ எடுத்துன்னு சாப்பிட்டுடலாம். நம்ம யாரும் திறக்க கூடாது.
அச்சு நாக் அவுட் பண்றோம்.
அதுதான் ஊருக்கு ரெடி பண்றேன். போயிட்டு எடுத்துன்னு வரேன்.
சிப்ஸ் எதனா வாங்கிக்கோ.
கடை எங்கண்ணா சிப்ஸ் வேணும்.
அப்படியே என்ன போயிருப்பான்.
சூப்பரா இருக்கு, பக்கா ஒரிஜினல் kallu.
சொல்லு அடுத்து.
அடுத்தது வேற தெரியலையே.
அதாவது நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா,
இது என் கண்ணு இறக்கி கொடுத்தாங்க. சூப்பரா இருக்கு, ஒரிஜினலு. இது இப்பதான் முதல் வாட்டி இது டேஸ்ட் வந்து ரியல் டேஸ்ட் இப்பதான் எனக்கு தெரியுது. ஆல்ரெடி நான் குடிச்சிருக்கேன், இது ரியல் டேஸ்ட் இப்பதான் எனக்கு தெரியுது.
பாலாஜி வந்து மைல்டா குடிச்சுன்னு இருக்காரு.
ரசிச்சு ரசிச்சு
கீழே ஊத்துது பாலாஜி, நீ குளிக்கவே இல்லை இன்னும்.
இது எப்படி?
நான் என்ன பண்ற சொம்பு?
அவன் மேல மிஸ்டேக் இல்ல, சும்மா தான் மிஸ்டேக்.
ம்
கிட்ட பத்தி உங்களுடைய கருத்து?
கிட்ட கிட்ட போகாது நல்லது நம்மளுக்கு.
கிட்ட கிட்டே போக நல்லதா. இந்த கல்லை வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் பண்றேன்.
நைட்டு கூப்பிடலாம் நினைச்சேன்க்கா.
இங்க இருக்க எல்லாருக்கும் நான் தான் டிஸ்ட்ரிபியூட்டர் பண்றேன். அதான் மெயின் சப்ளையரே நான் தான்.
அக்கா நைட்டு அவன் கூப்பிடலாம் நினைச்சு அவன் வந்து போய் நிற்கிறப்பதான் சரி போன் மேலே விட்டேன்னு அம்மா போய் நின்னுங்கிறான். சரியான காண்டாயிடுச்சு. என்ன உனக்கு அவ்வளோ குடி, எனக்கு தான் குடிக்கணும். நான் சார் யார் அது ஒன்றும் அடிக்கல.
கண்ணாடி கொடு, கண்ணாடி.
வடி
பைக் குத்துறாங்க.
சொல்லு வெங்கடேஷ், எப்படி இருக்கு டேஸ்ட்?
இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் குடிக்கிறேன்.
ம்
டேஸ்ட் வந்து கெட்டு போன டேஸ்ட் மாதிரி லைட்டா வேர்த்து ஊத்துது.
சௌரிங்க இருக்குது. வீடியோ எங்க வீட்டுல பாத்துருவாங்க இல்லையான்னு தெரியல.
இப்போ kallu குடிக்கிறதுனால நம்மளுக்கு என்ன நல்லதுன்னா, உடம்பு வந்து குளிர்ச்சியா இருக்கும், வாய் புண்ணு அப்புறம் குடல் புண்ணு அது கம்மியாகும். அப்புறம் மாலை கண் நோய் அது அது இருந்துச்சுன்னா நம்ம kallu குடிச்சோம்னா விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால அந்த மாலை கண் நோய் கண் பார்வைக்கும் நல்லது.
ம்
இப்போ நம்ம இப்போ நாங்கெல்லாம் வந்து சேர்ந்து வந்து எங்கே வந்து kallu குடிக்கிறோம்னா ஆந்திராவில் வந்து குடிக்கிறோம். இதை தமிழ்நாட்டில் ஏன் பேன் பண்ணாங்க எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து எவ்வளவோ நல்லது உடம்புக்கு. அவங்க தமிழ்நாட்டில் எதுக்கு பேன் பண்ணாங்களா, கல்லில் வந்து பவுடர் கலக்குறாங்க, இதில் கலப்படம் இருக்குது அப்படின்லாம் சொல்லி இது பண்ணுறாங்க. ஆனால் அவனுங்க விற்கிற இது டாஸ்மாக்கில் விற்கிற நூற்றி ஐம்பது ரூபா குவார்டரில் வந்து ஃபுல்லாக கலப்படம் தான். அதை குடிச்சு எத்தனை பேரும் நோய் வந்து செத்து போகிறாங்க. அது அவனுங்க வந்து பிஸ்னஸாக தான் பார்க்குறானுங்க. மக்களுக்கு வந்து அந்த வைன் அந்த டாஸ்மார்க் ஒயின் ஷாப்லாம் அதை தடை பண்ணிட்டு கல்லை வந்து அவனுங்க லீகலாக கொண்டு வந்தானுங்கன்னா கொஞ்சம் நல்லது, மக்களுக்கு நல்லது. ஏன்னா மற்ற ஸ்டேட்ல எல்லா ஸ்டேட்லயும் இது லீகல் தான், நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது லீகல் இல்லை.
இயற்கையா கிடைக்கிற kallu,
இயற்கையா கிடைக்குது. இயற்கையா கிடைக்கிறத இப்போ மனிதர்கள் யூஸ் பண்றாங்க. இது வந்து சுதந்திர நாடு, நம்மளுக்கு என்ன தேவையோ நம்ம அதை பண்ணலாம்.
கல்லுக்கு தடை போட்டிருக்காங்க.
தடை அதை உடை. தமிழ்நாட்டுல இருக்கிறோம் kallu கடை.
ஏய், தமிழ்நாட்டுல இல்லடா, இப்ப நம்ம ஆந்திரால இருக்கோம்.
தமிழ்நாட்டுல வைக்கிறோம்னா தமிழ்
ஆஹ்
சிஎம் வைக்கிறோம் கடை.
யாருக்கு?
நான் சொல்லப்பா,
ஏன்டா பெருசா போறீங்களேடா. ஒரு kallu குடிக்க வந்துட்டு,
கடை வைக்கலன்னா நாங்க எப்போ சிஎம்க்கு கடை?
பேசுனா வீடியோ போயிட்டு.
ஏன்டா ஒரு kallu குடிக்க வந்ததுக்கு.
போதை.
எங்க ஆமா, இப்ப எங்களுக்கு அடுத்த வருஷம் நீங்க தமிழ்நாட்டுல பேனை எடுக்கலைன்னா நாங்க உங்களுக்கு வைப்போம் பெரிய கடை.
நாங்க வேனை எடுப்போம்.
அதனால
தமிழ்நாட்டுல இருந்து பேன் எடுக்க மாட்டானுங்க. டாஸ்மாக்ல இருக்கிற சரக்கு ரேட்டை ஏத்தினே போவானுங்க. அவனுக்கு காசு தான் முக்கியம்.
ஏத்துட்டோம் ஏத்துட்டோம்.
அந்த காசு தான் கவர்மெண்டே ஓடுது, தமிழ்நாடு கவர்மெண்ட்.
ஆஹ் நாங்க வேற டாபிக் போறோம், அரசியல்.
புரட்சியாளர் புரட்சியாளர் ரெடி ஆயிட்டாருன்னா அடுத்த எலெக்ஷன்
நீங்க கடை பண்ணலன்னா நாங்க ஒரு வீரர் புரட்சி ஆரம்பிச்சிருவோம் இருபத்தி ஆறுல. பார்த்து பண்ணுங்க.
ஒரு வீரர் புரட்சினா விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா?
உங்களுக்கு விஜய்க்கு ஓட்டுன்னு கிடையாது, உங்களுக்கு ஆனா போட மாட்டோம் ஓட்டு.
நீங்க கடை ஓப்பன் பண்ணா கண்டிப்பா உங்களுக்கு ஓட்டு கிடையாது. அதனால தயவு செஞ்சு ரிக்வஸ்டா சொல்றோம்,
ஆறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் இருக்கும்.
நம்ம நம்ம தளபதி விஜய் அடுத்த வருஷம் வந்தாருன்னா இந்த தடையை நீக்குவாருன்னு கொஞ்சம் எதிர்பார்க்குறோம்.
கல்லுக்கு வச்சுற தடையை மட்டும் எடுத்துருங்க. இல்ல சொல்ல முடியாது, மேபி அவரு கூட அதை ரன் பண்றது வாய்ப்பு இருக்கு. அதனால யார் வந்தாலுமே தடையை மட்டும் எடுத்துருங்க.
இந்த பாட்டு மாத்திரம் பாட்டு
இல்ல இல்ல மோகன் மட்டும் இங்க இருந்து வையேன், ஸ்கோர் பயங்கரம் பண்ணிருப்பான்.
என்னண்ணா? இல்ல இல்ல எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இருப்பாருண்ணா.
நம்ம அஞ்சு பேர் பண்ணதை ஒரு ஆளா பண்ணிருப்பான். பேச்சு நேர்ந்திருப்பான். இல்ல எதனா ஒண்ணு பண்ற மாதிரி தான் வாய் சாச்சி குத்துன்னு இருந்திருப்பான். நம்ம ஒரு யூடியூபர் ஆயிட்டோம், அதனால வந்து எல்லாமே நம்ம வாங்கணும். ரியல் யூடியூபர்.
கண்டிப்பா வாங்கணும்
இன்னும் த்ரீ இயர்ஸ்ல நாங்க ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் தாண்டிடுவோம்.
ப்ரோ. உங்க சேனலுக்கு எவ்வளவு ப்ரோ சப்ஸ்கிரைபர்?
முன்னாடி கவர் பண்ணணும், கவர்.
அப்பதான் கொஞ்சம் பாக்குற மாதிரி இருக்கும். விஜய் விஜய் சேனல் சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கு, ஓன் சேனல், my channel. அதுல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி ஏழு சப்ஸ்கிரைபிள் வச்சிருக்கேன் நான். இன்னும் ஒரு ஒரு வா இன்னொரு ஒரு மாசத்துல ஐநூறு சப்ஸ்கிரைபிள் ஆக்குவேன். இன்னும் ரெண்டு மாசத்துல ஆயிரம் ஆக்குவேன். அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துல ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபிள் ஆக்குவேன். அப்புறம் ஒரு வீடியோ போடுவேன் கெஸ்டா.
கிவ் அவே ஏதாவது இருக்குதா ப்ரோ?
கண்டிப்பா கிவே வேலை இருக்குது, கண்டிப்பா வாங்கிடுவேன்.
ஆ ஓகே,
கேமரா வாங்கிடுவேன், சப்ஸ்கிரைபிள் வாங்கிடுவேன்.
அடுத்த டாஸ்க் ஒரு மாசம் ஃபுல்லா பிரியாணி.
சப்ஸ்கிரைபர் வாங்கிருக்கேன், சப்ஸ்கிரைபர் வாங்கிடுவோம்.
அடுத்த டாஸ்க் என்ன தெரியுமா?
டெய்லி பிரியாணி,
ஆமா, டெய்லி பிரியாணிலாம் இல்ல,
thirty days biryani சேலஞ்சுண்ணா.
Thirty days biryani challenge கிடையாது. என்ன பண்ண போறேன்னா, சப்ஸ்கிரைபர்லாம் ஆயிரம் வந்தோன்னு ஆயிரத்தி ஒண்ணு ஆயிரத்தி ரெண்டு கமெண்ட் பண்ணணும். ஏதாச்சும் ஒரு கமெண்ட் ஆர்ட் கூட பண்ணலாம். பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு வீடு தேடி பிரியாணி வரும்.
அஞ்சு வரையும் சொன்னாங்கடா பாலாஜி
வீடு தேடி பிரியாணி.
புதுசா இருக்கப்பா
வீடு தேடி பிரியாணி வரும். லொக்கேஷன் அட்ரஸ் போட்டுட்டீங்கன்னா போதும், வீடு தேடி பிரியாணி வந்துடும்.
ஸ்விக்கில
இந்த ஆஃபர், புதுசா இருக்கு.
ஆமா, அதுவும் மட்டன் பிரியாணியா வரும்.
ப்ரோ. நீங்க அன்னைக்கு ஒரு இதே மாதிரி நீங்க அன்னைக்கு ஒரு நாள் இன்ஸ்டால ஏதோ ஒரு பொண்ணு நீங்க நீங்க கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணா லைக் வரலன்னா என் நம்பர் தரேன், நீங்க லைக் பண்ணுங்க.
நான் நான் சொல்லிச்சு, ஒரு பொண்ணு வந்து இன்ஸ்டால வந்து ரீல்ஸ் போட்டுச்சு. என்ன சொல்லிச்சு அந்த பொண்ணு, என் என் லைக் என் ரீல்ஸுக்கு வந்துட்டு லைக்கே கமெண்ட் பண்ணா அந்த கமெண்ட்டுக்கு வந்துட்டு யாருமே லைக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சு.
ரீல்ஸ் கமெண்ட் கமெண்ட்ல
இல்லை நம்பர் சென்ட் பண்றேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிச்சு. நான் என்ன பண்ணேன், ஐடியா பண்ணி எதனா கமெண்ட் பண்ணா யாராச்சும் லைக் போட்டுருவான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஒரே ஒரு புள்ளி மட்டும் வச்சு அமுச்சு விட்டேன். அந்த பொண்ணு கமெண்ட் பண்ணி விட்டேன். சரி நம்பர் வரும் பார்த்தா என்ன பண்ணிட்டேன், நாங்கள் இவனுங்க போயிட்டு நான் புள்ளி வச்சு இதை பார்த்துட்டு இவனுங்க போய் ஆட்டோ அமுச்சிட்டானுங்க. இல்லைன்னா ஒரு லைக் கூட வராம தான் அந்த பொண்ணு நம்பர் கொடுத்துருக்கோம்.
அந்த தீய வேலை செஞ்சது வடி.
இப்படிங்கிறானுங்க கூடயே நின்று துரோகிங்க.
அந்த கமெண்ட் பண்ணது இவனுங்க தானே?
நான் கமெண்ட் பண்ணேன், ஒரு புள்ளி வச்சுட்டு வந்தேன். சரி லைக்கே வரலன்னா அந்த பொண்ணு வந்துட்டு நம்பர் தரேன்னுச்சு. இவன் என்ன பண்ணிட்டானுங்க, உள்ள பூந்து அந்த நான் ஒரு புள்ளி வச்சதுக்கு போய் லைக் பண்ணிட்டு வந்துட்டானுங்க.
யாரா இது நம்ம ஆள் கமெண்ட் பண்ணிருக்கானே விடக்கூடாது அப்படின்னா.
நம்பர் இவன் மட்டும் எப்படி வாங்கலாம் அப்படின்ட்டு.
மாப்பிள்ளைக்கு அவ்வளவு வெறி இன்ஸ்டால.
ஆஹ் இப்படிங்கிறானுங்க.